வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல வசீகரமான தோற்றத்தை உடையவங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல அப்சர்வர்ஸ் இருக்காத பின்ன புதனோட ஒரு ஆதிக்கம் இருக்க நட்சத்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கும் போது என்ன ஆகும்னா, ஒய்ஃப் ரீதியா பயங்கர ஆசையை தூண்டுவாரு, ஹஸ்பண்ட் ரீதியா பயங்கர ஆசையை தூண்டுவாங்க. ஆனால் அது எதுவும் நடக்காது. ஸோ ஃபேமிலியில கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும், அது பார்த்துக்கோங்க. முதல்ல கன்னிக்கு ரொம்ப நாளா தூக்கம் இல்லை பார்த்தீங்களா, நல்ல தூக்கம் அப்படின்றது வரும். நல்ல தூக்கம் வருதுனாலே என்ன அர்த்தம், மனசு நிம்மதியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்பா அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம் அந்த பத்தொன்பது வரைக்கும். நம்ம கொஞ்சம் ஏடா கூடமா நெக்லெக்டா பிஹேவ் பண்ணா நம்மளுக்கு தலைக்குனிவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இந்த மாத காலகட்டம். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்கார். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், சித்திரை ஒன்னு ரெண்டு, ஹஸ்தம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களோட இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, கன்னி அப்படின்னாலே வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல வசீகரமான தோற்றத்தை உடையவங்க, வெரி குட் அப்சர்வர்ஸ். எந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாலும் ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு டாஸ்க் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டோன்னா நிறைய ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பக்காவா ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனா இந்த கன்னி ராசி மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயம்னா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அதனோட ஒரு டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்து மற்றவங்க முன்னாடி நிப்பாட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல அப்சர்வர்ஸ் இருக்காத பின்ன புதனோட ஒரு ஆதிக்கம் இருக்க நட்சத்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட பிளானட்டரி பொசிஷனை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்பதான் அதனோட பலாப்பலன்கள் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவா புரியும்.
ஜென்ரலா வந்து பாருங்க, இப்ப கன்னி கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் பாவத்திலேயே சுக்கிர பகவான் இருக்காரு. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே ஒன்னாம் தேதியே வந்துடல, எட்டாம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒன்னாம் பாவத்துல கேது பகவான் மட்டும் இருக்காரு. ஆவணி மாதம் எட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி போது தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பன்னெண்டாம் பாவத்துல இருந்து இங்க ஒன்னாம் பாவத்துக்கு, அதாவது லக்னத்துக்கு கேதுவோட வந்து இணைகிறார், பாவரோட இணைகிறாரு. ஒன்னாம் பாவத்துல நீச்சர் ஆகுறாரு. அது ஆவணி மாதம் எட்டாம் தேதி. ஓகேங்களா? ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. ஆனா ஒரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அது ஒரு பிளஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் பாகம் ராகு பகவான். ஏழாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கும் போது என்ன ஆகும்னா ஒய்ஃப் ரீதியா பயங்கர ஆசையை தூண்டுவாரு, ஹஸ்பண்ட் ரீதியா பயங்கர ஆசையை தூண்டுவாங்க. ஆனா அது எதுவும் நடக்காது. ஸோ ஃபேமிலியில கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸ் வரும், அது பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாகிஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. இதை வந்து குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவத்துல இருந்து பத்தாம் பாவத்துக்கு வந்துருவார், அதாவது உத்தியோகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கிரகங்களோட நிலைமை. அதே மாதிரி பயிற்சியும் நான் சொல்லிட்டேன். இது இல்லாம சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்ப இந்த சூரியன் பன்னெண்டாம் பாவத்துல இருக்க சூரியன் நம்மளுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கன்னிக்கு ரொம்ப நாளா தூக்கம் இல்லை பார்த்தீங்களா, நல்ல தூக்கம் அப்படின்றது வரும். நல்ல தூக்கம் வருதுனாலே என்ன அர்த்தம்? மனசு நிம்மதியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ அந்த நிம்மதியா தூக்கம் வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சுப செலவுகள் வரும். கண்டிப்பா செலவுகள், சுப செலவுகள் அப்படின்றதும். அந்த சுப செலவு அப்படின்றது என்ன இருக்கலாம், வீட்டுல பொம்பளை பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கலாம். இல்ல பொம்பளை பிள்ளை இருக்கு, அந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண வரம் கூடி வரலாம். இல்ல பையன் இருக்கான், பையனுக்கு வரம் கூடி வரலாம். இல்ல வீட்டுல பிள்ளைங்க இருக்கு, பிள்ளைங்க வெளியூர் வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் ஏற்படலாம். இல்லைன்னா நீங்களே வெளியூர் வெளிநா வெளிநாடு வெளி மாநிலம் பிரயாணம், ஒரு தீர்த்த யாத்திரை மாதிரி போகலாம், ஒரு குலதெய்வ கோயில் போகலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு சுப செலவு அப்படின்றது வரத்துக்கான காலகட்டங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, அதுவும் வந்து சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஓகேங்களா? ஏதோ ஒரு விதத்துல சுப செலவு அப்படின்றது வரும். நல்ல விஷயம் தானே. நம்ம குடும்பத்துல நல்லதுக்கு செலவு பண்றோம் அப்படின்னா நல்ல விஷயம் தானே, அதுக்காக வருத்தப்படக்கூடாது இல்லைங்களா? சோ அது ஃபேவரா இருக்கு, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் யார் கொடுக்குறார்? சூரிய பகவான் கொடுக்குறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாருங்க புதன் பகவான். புதன் வந்து ஆறு டு பத்தொன்பது வக்ரகதி இருக்காரு. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா புதன் வக்ரம் பெருசா நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுபர்கள் வந்து பெருசா உங்களுக்கு கெடுக்க தெரியாது அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கொஞ்சம் யோசிச்சு செய்யறது. அதாவது யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ அதுக்கு எவ்வளவு பெரிய பாதம் இருக்கு, ஆனா அதுக்கே அடி சறுக்குமா. அது என்னன்னா காஷியஸா இருங்க அப்படின்றதுக்கு பெரியவங்க சொன்ன வார்த்தை. சோ புதன் வந்து அந்த ஆறு டு பத்தொன்பது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வக்ரகதி ஆகி பத்தொன்பது தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சோ புது முயற்சி அப்படின்றது வேண்டாம். இப்ப நான் வந்து பாருங்க kanni, நான் வந்து ஆல்ரெடி ஒரு தொழில்ல வந்து நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கேன், நல்ல ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறேன், எனக்கு எல்லாமே சந்தோஷமா இருக்கு, திருப்திகரமா இருக்கு. நான் என்ன பண்றேன், இங்கத்தை விட ஒரு கொஞ்சம் தான் ஒரு பத்து பர்சன்ட் சம்பளம் ஏற்றி கொடுக்குறாங்க, ஒரு இடத்துல கூப்பிட்டுருக்காங்க, போலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த ஆறு டு பத்தொம்போது நம்ம பிளான் பண்ணோம், என்ன ஆகும்னா அந்த புது முயற்சி தோல்வியாகும். அதாவது இந்த வேலையை கம்ப்ளீட்டா விட்டுட்டு போகக்கூடாது. அந்த ஆறு டு பத்தொம்போது எந்த புது முயற்சியும் வேண்டாம். ஆஃப்டர் நைன்டீன்த் அதே புது முயற்சி நீங்க செய்யுங்க, சக்சஸ் ஆகும். ஓகேங்களா? சின்ன லெவல்ல ஒரு ஹிண்ட்ரன்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அப்பா அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம் அந்த பத்தொன்பது வரைக்கும். அப்ப லைட்டா ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போதே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து அதுக்கு ப்ராப்பரான ஒரு டாக்டரை பார்த்து கரெக்டான வைத்திய முறைகள் பண்ணும்போது சின்ன விஷயம், ரெண்டு மூணு நாள்ல சரியா போயிடும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஹிண்ட்ரன்ஸ் புதன் பகவானால வரக்கூடியது, அது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம தொழில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவப்பேர், நம்ம கோவத்தினால, நம்ம குரோதத்தினால, நம்மளோட ஒரு திமிருனால நம்மளுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம பார்த்துக்கணும். தொழில பெருசா வந்து பிரச்சனை என்ன கான்ஃபிளிக்ஸ் இருந்தாலும் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத இடம் அப்படின்றது இப்பத்திய காலகட்டத்துல எதுவுமே இல்லை. எது பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நாளும் கோளும் நட்சத்திரமும் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி எது பண்ணாலும் பிரச்சனை வரா மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கோவம் அப்படின்றது வரதுக்கு தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னாலே தொழில் ரீதியா சில டென்ஷன், சில கோவம், இந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கடிஞ்சிக்கிறது, நம்ம கிட்ட ஒர்க் பண்றவங்க, நம்ம கீழே ஒர்க் பண்றவங்க கிட்ட பயங்கரமா திட்டுறது, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது பிடிக்குதா அம்மா கரெக்டா செய்யுங்க அப்படின்னும், பிடிக்கலையா ஓகே நீ வந்து கரெக்டா செஞ்சாதாம்மா இந்த ஜாபை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு ஸ்மூத்தா வந்து நம்ம டீல் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது ரீதியா ஒரு மனசஞ்சலம் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாருங்க, இந்த kanni கொஞ்சம் அசிங்கப்பட்டிருக்கீங்க, அவமானப்பட்டிருக்கீங்க, ஒரு தலைக்குனிவு அப்படின்றதெல்லாம் இருந்திருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளோட பிஹேவியரை பொறுத்து நீங்க கொஞ்சம் காஷியஸா பிஹேவ் பண்ணா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கொஞ்சம் ஏடா கூடமா நெக்லெக்டா பிஹேவ் பண்ணா நம்மளுக்கு தலைக்குனிவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இந்த மாத காலகட்டம். ஸோ அது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, சுக்கிர பகவான். சுக்கிரனால சுக்கிரன் நீச்சம் ஆகுறாரு. சுக்கிரன் நீச்சம் அதுதான் நம்மளுக்கு தெரியும். சுக்கிரன் நீச்சமா இருக்காரு, கேதுவோட பாபரோட இணைகிறார். இதனால என்ன அப்படின்னா ஒன்றும் பெருசா இல்லைங்க, குடும்பத்துல பஞ்சாயத்து வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ சொல்லி நான் என்ன கேட்கணும், நீ எது சொன்னாலும் நான் என்ன உன் அடிமையா அப்படின்ற மாதிரி. இப்ப நீங்க வந்து பாருங்க, கன்னிராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப் நிறைய பேசுவாங்க. உங்க ஒய்ஃப்க்கு இவ்வளோ பேச தெரியுமா அப்படின்னு உங்களுக்கே இப்பதான் தெரியும். அப்ப நீங்க வந்து கன்னிராசி லேடியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஹஸ்பண்ட் பய முதலே நல்லா பேசுவாரு, இப்ப இன்னும் கொஞ்சம் எரியிற விளக்குல என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் பேசுவாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், எப்பயும் இந்த மனுஷன் பேசிட்டு தான் இருக்காரு, இவரை போய் என்னத்துக்கு பெருசா நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். காதுக்குள்ள வாங்காம இருக்க முடியாது, கத்திட்டு இருந்தா நம்ம கேட்டுட்டு தான் இருக்க முடியும். மனசுக்குள்ள வாங்காம இருந்துக்கோங்க, நம்ம மூளையில போட்டுக்காம இருந்துக்கோங்க. இருந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்க சுக்ரலா சுக்ர அதாவது கன்னி ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு சுக்ர நீச்சம் அப்படின்னும் போது லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நாங்க வந்து ஃபேமிலிலாம் இருக்குங்க, சும்மா ஒரு பிள்ளைக்குள்ள சேட் பண்ணிட்டு இருக்கோம், வம்புல போய் முடியும். எங்களுக்கு வந்து கல்யாணம்லாம் ஆகலைங்க, சும்மா ஒரு பொண்ணு சேட் டைம் பாஸ், அது வேண்டாம். அது வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் வம்புல போய் முடியும், எக்கு தொப்பா ஏதாவது மாட்டிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு அவப்பேர், லைட்டா ஹெவியா இல்லை, நீங்களே சுதாரிச்சுடுவீங்க. பட் அது கொஞ்சம் உஷாரா இருங்க. இது என் சார்பா நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். இப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கு? படிக்கிற பிள்ளைங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்சஸ் அப்படின்றது வரதாங்க செய்யும். இப்ப நாங்க வந்து இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோங்க. எங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க ஒரு ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றது கிடைக்கும். சில மருத்துவ செலவுகள்னால குழந்தையின்மை அப்படின்றது மாறும். திருமண முயற்சிகள்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க, எப்படிங்க சாதகமா இருக்கா அப்படின்னா தாராளமா சுக்கிரன் நீச்சமான காலகட்டத்துல பேச்சுவார்த்தை நடத்தலாம். சுக்கிரன் நீச்ச நீச்சமாயி, அதாவது நீச்சமா இருக்க சுக்கிரன் செப்டம்பர் மாதம் ஆஹ் அவர் வந்து ஆட்சி பெறாரு. அப்போ வந்து ஒப்பு தாம்பூலம் நிச்சயதார்த்தம் எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன மாற்றங்களை மட்டும் ஏற்படுத்துறீங்க அப்படின்னா கன்னி ராசி கவலையே பட வேண்டாங்க, சூப்பரா இருக்கு, வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க பத்து விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல எட்டு நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓன அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டா வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.